ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான அந்த டெய்லி 10 கொஸ்டின்ஸ் தாங்க ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு. அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் இரண்டாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? சாரி, இங்கே எத்தனாவது கொஸ்டின் பார்க்க போகிறோம்? செகண்ட் கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம தமிழ் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போட்டு வரணும். ஸோ 6 to 10 வரலும் போடலாம் அப்படின்றது தான் பிளானாக இருந்தது. ஸோ நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 10th book மட்டும் போதும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா 20 கேள்வி எடுத்தால் போதும் அப்படின்றதுனால வேர்டு நேத்திக்கு வேணா 10th book மட்டும் படிச்சலாம் அப்படின்றதுனால நான் 10th book மட்டும் தான் வந்து போட போகிறேங்க. ஓகேங்களா? ஆனால் 10th புக்கை தாண்டி சில விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வந்து கண்டினியூ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பார்த்துட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா ஸோ 10th புக்கை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா 10 பாட்டு நூல்கள், 8 தொகை நூல்கள், திருக்குறள்லேருந்து ஒரு கொஸ்டின் வரும். ஓகேங்களா? ஸோ அப்புறம் வந்து 17 கீழ்கணக்கு நூல்கள், இது சார்ந்த விஷயங்களையும் நம்ம என்ன பண்ணி ஆகணும், பார்த்தாகணும். அதாவது எப்படின்னா 17 கீழ்கணக்கு நூல்கள் வந்து நீதி நூல் எது, புறநூல் எது, அதே போல் 8 தொகையில நீதி அகநூல் எது, புறநூல் எது, அகம்புறமும் சேர்ந்தது எது, அதிக பாடல்கள் கொண்ட நூல் எது, குறைந்த பாடல்கள் கொண்ட நூல் எது, இந்த மாதிரி கொஸ்டின்ஸை வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, கேட்டுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அது சார்ந்த தகவல்களையும் நம்ம என்ன பண்ணி தான் ஆகணும், பார்த்து தான் ஆகணும். அதனால தான் 6லேருந்து 10 வரலும் நம்ம கவர் பண்ணலாம் அப்படின்ற பிளான்ல இருந்தது. ஸோ 10th book மட்டும் போதும். ஏன்னா 20 கேள்வி 20 கொஸ்டின், சாரி 20 மார்க் எடுத்தால் போதும் அப்படின்ற பட்சத்தில் வந்து சரி 10th புக்கை படிச்சுட்டா கண்டிப்பாக நம்ம எடுத்துடலாம் அப்படின்ற நம்பிக்கையில் சரி 10th book மட்டும் பார்க்கலாம் அப்படின்னு தாங்க போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதன் அடிப்படையில் 10th book மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். வரி வரியாக எடுத்து கொடுக்க போறாங்க உங்களுக்கு. 10th புக்கை ஒரு வரி விடாம வரி வரியா எடுத்து உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். ஷுவரா சொல்றேன், நீங்க இதை பார்த்தீங்கன்னா மட்டுமே போதும். நீங்க தமிழை தனியா ப்ரிப்பேர் பண்ண வேணாம். இதை நீங்க கண்டினியூவா பார்த்தீங்கனாலே உங்களால தமிழ்ல வந்து அந்த 20 மார்க்கை எடுத்துட முடியுங்க. ஓகேங்களா? சரி கேஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம், நேரத்தை வீணாக்குவானா. ஸோ முதல்ல நம்ம லாஸ்ட் வீடியோல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதனோட பதில் என்னதுங்க, மீத்திறன் கணினி அப்படின்னு வரும். நிறைய பேர் இதுக்கு வந்து ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஓகே, இன்னைக்கு நம்ம இன்னைக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கும் உன்னை முகூர்த்த நறுங்கனியே எனும் வரிகள் யாருடையது? பாருங்க, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கும் உன்னை முகூர்த்த நறுங்கனியே எனும் வரிகள் யாருடையது? சூப்பர், நிறைய நீங்க ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனார். யாருங்க? பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய தாங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். இரண்டாவது கேள்வி, தென்மொழி தமிழ்ச்சிட்டு எனும் இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் யார்? ஸோ தென்மொழி தமிழ்ச்சிட்டு அப்படின்ற அந்த இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் யார்? இதே கொஸ்டினை நம்ம நேற்று புக்லையும் பார்த்திருப்போம். அப்ப பாருங்க, பாவலர் பெருஞ்சித்திரனார் 6th புக்லையும் வராரு. ஓகேங்களா? அப்ப இதுல என்ன ஒரு பாயிண்ட் இல்லைன்னா கூட 6th புக்ல ஒரு பாயிண்ட் இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம 6th புக்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ ஓகேங்களா? ஸோ அப்ப பாருங்க, இதை நம்ம நேற்றே பார்த்திருப்போம். அப்ப தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர். ஸோ நீங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. யாருங்க? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஆனா இதுக்கான ஆன்சர் என்னதுங்க?
ஏ மற்றும் சி அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். அப்ப இதுக்கான ஆன்சரும் டி தாங்க. ஏன் அப்படின்னா பெருஞ்சித்திரனோட இயற்பெயர் தான் எதுங்க? துரைமாணிக்கம். பெருஞ்சித்திரனோட இயற்பெயர் தான் துரைமாணிக்கம் அப்படின்றதுனால ஏ மற்றும் சி அப்படின்றதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும். இது ரொம்ப ரொம்ப ஒரு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு கொஸ்டினுங்க. இது நிறைய எக்ஸாம்ல ரிப்பீட்டடா கேட்கிற ஒரு கேள்வி. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என கூறியவர் யார்? சூப்பர். இதெல்லாம் நீங்க ஸ்டார்டிங்லேயே ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. கா சச்சிதானந்தம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். கா சச்சிதானந்தம் வந்து இதை வந்து பண்ணியிருப்பாரு. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணிந்து வேக வேண்டும் சொன்னவர் யாருன்னா க சச்சிதானந்தம். க சச்சிதானந்தம் தான் வந்து எழுதியிருப்பாரு. துரைமாணிக்கம் எனும் இயற்பெயர் கொண்டவரின் நூல்களில் பொருந்தாதது எது? சோ ஏன் அந்த வேர்டு நான் திருப்பி திருப்பி வைக்கிறேன்? ஏன்னா பாவலர் பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் எதுன்னு கேட்டா உங்களுக்கு துரைமாணிக்கம் அப்படின்றது ரிஜிஸ்டர் ஆகணும். அதனால தான் நான் கொஸ்டின்லேயே அதை நான் வச்சிருக்கேன். துரைமாணிக்கம் எனும் இயற்பெயர் கொண்டவரின் நூல்களில் பொருந்தாதது எது அப்படின்னு பாருங்க. உலகியல் 100, மகபுகு வஞ்சி, என் சுவை என்பது பள்ளி பறவைகள். என் சுவை என்பது பள்ளி பறவைகள். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஒரு டைப்பிங் மிஸ்டேக் நடந்திருக்கு. ஓகேங்களா? ஆக்சுவலாக நான் இங்கே 50ன்னு வைக்கலான்னு இருந்தேன், ஆனால் 80ன்னு வச்சுட்டேன். ஓகேங்களா? 80 தான் வந்து இங்கே தவறான ஆன்சரா எது இருந்திருக்கணும்? சி இருந்திருக்கணும். நான் சரியான ஆன்சரா டைப் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாமே கரெக்டாக தாங்க இருக்கு. உலகியல் 100 இதுவும் கரெக்டு தான். அடுத்து மகபுகுவஞ்சி இதுவும் கரெக்ட் தான். பள்ளி பறவைகளும் கரெக்டு தான். என் சுவை 80ம் கரெக்டு தான். ஓகேங்களா? என் சுவை 80ம் கரெக்ட் தான். எல்லாமே சரியாக தான் இருக்கு. ஆனால் நான் உங்களுக்கு ஆப்ஷன் டைப் பண்றப்ப நான் சரியான ஆன்சரா டைப் பண்ணிட்டு இருக்கேன். 50ன்னு டைப் பண்ண நினைச்சிட்டு இருந்தா மாத்தி பண்ணிட்டேன். ஓகேங்களா? அப்ப இது 50ன்னு வரணும். அப்ப 50ன்னு வந்திருந்தா அதுதான் அங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? அப்ப எது சரியானது? என் சுவை 80 அப்படின்றது சரியானது. கொஸ்டின் புரிஞ்சிச்சிங்களா? ஓகே. இல்லை நான் மறுபடியும் ஒரு டைம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இது டைப்பிங் மிஸ்டேக்குங்க. 50ன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ சொல்லுவீங்க கரெக்டா. துரைமாணிக்கம் என்னும் இயற்பெயர் கொண்டவரின் நூல்களில் பொருந்தாதது எது அப்படின்னா என் சுவை 50. ஏன்னா எது வரணும்? என் சுவை 80ன்னு வரணும். ஓகேங்களா? சூப்பர். தமிழ் கருவூலமாக அமைந்த பெருஞ்சித்திரனாரின் நூல் எது? பாருங்க, தமிழுக்கே வந்து ஒரு கருவூலமா வந்து இந்த நூல் தான் பெருஞ்சித்திரனாரோட நூல் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த பெருஞ்சித்திரனாரின் நூல் எது? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு. நாலுமே வந்து பாவலர் பெருஞ்சித்திரனாருடைய தான். ஓகேங்களா? ஸோ நீங்க நிறைய ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. திருக்குறள் மெய்ப்பொருள் உரை பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ திருக்குறள், அவருடைய திருக்குறள் மெய்ப்பொருள் உரை அப்படின்ற அந்த நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு ஒரு கருவூலமாய் விளங்கக்கூடிய ஒரு நூலா வந்து இருக்குங்க. அடுத்து இது கொஸ்டின் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ்தாய் வாழ்த்து, முந்தூற்றோம் யாண்டோம், என்னதுங்க? முந்தூற்றோம் யாண்டோம் ஆகிய தலைப்புகள் எந்த தொகுப்பில் எடுத்தாளப்பட்டுள்ளது? இது ரெண்டுமே தலைப்பு தாங்க.
தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றோம் யாண்டோம், இது ரெண்டுமே வந்து தலைப்புகள் தான். இந்த தலைப்புகள் வந்து அவருடைய எந்த நூலோட தொகுப்பிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது அப்படின்றது தாங்க உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ 4 ஆப்ஷன்ஸுமே இருக்கு. 4 ஆப்ஷன்ஸுமே பாவலர் பெருஞ்சித்திரனாருடைய தான். ஆனா இது எதுல இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா கனிச்சாறு. சி தாங்க இதுக்கான ஆன்சர். கனிச்சாறு அப்படின்ற அந்த நூல்ல இருந்து தான் எடுத்திருப்பாங்க. இன்னும் அது உள்ள குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கனிச்சாறு தொகுதி 1. ஏன்னா இன்னும் கூட போய் கேட்கலாம்ல. சோ கனிச்சாறு தொகுதி 1, கனிச்சாறு தொகுதி 2ன்னு கூட நம்ம ஆப்ஷன் வைக்கலாம். அப்ப கனிச்சாறு தொகுதி 1ல தான் என்ன பண்ணிருக்கு இந்த தலைப்புகள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்குங்க, அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அடுத்து நல்ல குறுந்தொகை டேஷ் பரிபாடல். நல்ல குறுந்தொகை டேஷ் பரிபாடல். ஓகேங்களா? ஸோ அப்போ இதுக்கு எது ஆன்சர் வரும் பாருங்க. நீங்க இதெல்லாம் உடனே எடுத்துருவீங்க, ஏன்னா தமிழ் அந்த அளவுக்கு நீங்க படிச்சு வச்சிருப்பீங்கன்னு தெரியும். ஸோ நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ ஓங்கு அப்படின்றதான் வந்து இதுக்கான ஆன்சர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். நல்ல குறுந்தொகை, நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்றும் நேதுங்க. இதுதான் 8 தொகை அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ இது கற்றறிந்தோர் ஏத்தும்னா கலித்தொகை, ஓங்குனா பரிபாடல், ஒத்த அப்படின்னா என்ன வரணுங்க, பதிற்று பத்துன்னு வரணும். இதெல்லாம் வந்து அந்த நூலுக்கு அடைமொழியாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அந்த கொஸ்டின் ரெண்டு முறை ரெண்டு டைம் கேட்டிருக்காங்க. நல்ல என்னும் அடைமொழி பெற்ற நூல்னு கேட்டிருக்காங்க, குறுந்தொகை அது வரும். ஓங்கு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நூல்னு கேட்டிருக்காங்க, பரிபாடல். ஒத்தனா பதிற்று பத்து, ஓங்குனா பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலினா வந்து கலித்தொகை. ஓகேங்களா? இதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நாடு மொழியும் நமதிரு கண்கள் என கூறியவர் யார்? நாடு மொழியும் நமதிரு கண்கள் என கூறியவர் யார்? சூப்பர். யாருங்க? மகாகவி பாரதியார். Very good. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் அப்படின்னு சொன்னவர் வந்து பாத்தீங்கன்னா மகாகவி பாரதியார் தான் வந்து சொல்லியிருப்பாருங்க. நாடும் மொழியும் நமதிரு கண்கள். அடுத்து திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் எனும் நூல் யாருடையது? திராவிட மொழிகளோட ஒப்பியல் இலக்கணம் அப்படின்ற நூல் வந்து யாருடையது? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு. நான் ஆப்ஷன்ஸ் வாசிக்கல, நீங்க டைரக்டா பார்த்து நீங்க ஆன்சர் எடுத்துருங்க. ஏன்னா வாசிச்சா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுற இருக்கும். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற நூல் யாருடையது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கால்டுவெல். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? யாருடையதுங்க? கால்டுவெல் உடையது. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்னு நூல் யாருடையது? கால்டுவெல் உடையது. அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க. பொறுத்துக. பத்தாவது என்ன பண்ணிருக்கோம்? பொறுத்துக வச்சிருக்கோம். இந்த பக்கம் கேள்வி இருக்கு, 1 2 3 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதுக்கான சரியான விடை இந்த பக்கம் இருக்குங்க பொறுத்துக்கல. ஸோ எது கரெக்டான ஆன்சர் வரும் அப்படின்றத நீங்க வந்து கெஸ் பண்ணி எடுங்க. ஓகேங்களா?
சூப்பர். நேரம் நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க. கொஞ்சம் பொறுமையாவே பண்ணுங்க. பொறுத்துக்களை டக்குன்னு ஒன்று மாத்தீங்கன்னா கூட அது ஆப்ஷன் இருந்தால் நம்ம தவறா போட்டுருவோம். ஸோ பொறுமையாக பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம் பாருங்க. தட்டு. ஓகேங்களா? எதை தட்டுன்னு சொல்லுவாங்கடான்னா கம்பு மற்றும் சோளம் அதனுடைய அடிப்பகுதி தான் நான் சொல்லுவாங்க தட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கம்பு எங்க இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க. அப்ப 2. ஓகே, பொறுத்துக்க பொறுத்தவரை நம்ம இங்க நம்பர் போட்டாதான் இங்க ஈஸியா இருக்கும். நம்ம ஸ்கூல் பசங்க யூஸ் பண்ற மாதிரி இங்க நம்பர் போடக்கூடாதுங்க. ஓகேங்களா? இங்க தான் இதனோட நம்பர் எங்க போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு ஆப்ஷன்ல பார்க்கறதுக்கு ஈஸியா இருக்கும். அடுத்து கழி. கழி அப்படின்றது எதனோட அடிங்க? கரும்போட அடிதான் கழி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ 1. கழை. கழை அப்படின்றது மூங்கிலின் அடி, மூங்கிலோட அடிதான் வந்து எப்படி அழைக்கப்படும்? கழை அப்படின்னு அழைக்கப்படும். அப்ப இது வந்து 3. அடி. ஓகேங்களா? வேம்பு, புளிய மரத்தோட அடி, புளிய மரத்து அடியிலே, வேப்ப மரத்தின் அடியிலே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப அது வந்து வேப்ப மரத்தின் அடி. அப்ப 4. அப்ப என்ன வரணும்? 2 1 3 4 எங்க இருக்கு பாருங்க, பில இருக்கு பாருங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். நம்ம பொறுத்துக்கு வந்து இப்படிதான் அப்ரோச் பண்ணணும். அப்பதான் வந்து நம்மளுக்கு வந்து தவறு இல்லாம இருக்கும். ஓகேங்களா? அப்ப உங்களுக்கான 10 கேள்விகள் வந்து நம்ம கொடுத்துருக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. 10th புக்கில் லைன் பை லைனா எடுத்து கொடுக்குறோங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு டைம் இருக்கிறப்ப நீங்க என்ன பண்ணலாம், முதல் யூனிட்டை நீங்க படிச்சு வச்சுட்டீங்கன்னா கூட இதை அப்படியே நீங்க ஒரு டெஸ்ட் போல நீங்க அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இல்லைன்னா நீங்க ஒரு ஒரு பாடமா படிச்சு வச்சீங்கன்னா கூட என்ன பண்ணலாம், இது ஒரு டெஸ்ட் போல நீங்க அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ 1ல இருந்து ஒரு 10 வரல ஒரு பேப்பர்ல போட்டுட்டு ஸோ எவ்வளவு மார்க் எடுக்கிறீங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பக்கம் தமிழை நீங்க அப்படியே கவர் பண்ணிட்டே வந்துட்டே இருப்பீங்க. அதுக்குன்னு நீங்க டைம் அதிகமா ஸ்பெண்ட் பண்ண வேணாம். ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பா வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நீங்க தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பத்தி நீங்க பாதரே பண்ண தேவையில்ல. ஸோ நீங்க சைக்காலஜி அண்ட் மேஜர் சப்ஜெக்ட் இது நீங்க அதிகமாக டைம் ஒதுக்கி படிச்சீங்கனாலே கண்டிப்பா உங்களுக்கு வந்து ரிசல்ட் உறுதிங்க. ஓகேங்களா? சரி, நம்ம அடுத்து இந்த 10 கேள்வி ஒரு ரிவிஷன் வேகமா நான் கொடுத்துட்றேன். அப்புறம் இதுக்கான வீடியோக்கான ஒரு கேள்வி உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். ஸோ அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கு முன்னை முகுந்த நறுக்கணியே, இது யாருடைய நூல்றானா, யாருடைய வரிகள்னா பெருஞ்சித்திரனாரோட வரிகள். தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் மொழி உலகெங்கும் பரப்பியவர் யாரானா பெருஞ்சித்திரனார். அவருடைய பெயர் தான் துரைமாணிக்கம். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றான் சாம்பலும் தமிழ் மணிந்து வேக வேண்டும், இது யாரோடனா சச்சிதானந்தனுடைய கூற்றுங்க. துரைமாணிக்கம் எனும் இயற்பெயர் கொண்டவரின் நூல்களில் பொருந்தாதது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே தான் நான் சொன்ன டைப்பிங் மிஸ்டேக், இங்கே 50ன்னு வந்திருக்கணும். அப்போ அதுதான் வந்து ஆன்சராக வரும். ஏன்னா 80ன்றது கரெக்டு. அடுத்து 5, தமிழ் கருவூலமாய் அமைந்த பெருஞ்சித்திரனாரின் நூல் எது அப்படின்னா திருக்குறள் மெய்ப்பொருள் உரை. தமிழ்த்தாய் வாழ்த்தும் முந்துற்றோம் யாண்டும் ஆகியவை பாவலரின் எந்த தொகுப்பிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளதுனா கனிச்சாறு தொகுதி 1லிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது. நல்ல குறுந்தொகை ஓங்கு பரிபாடல் அப்படின்னு வரணும். அப்போ ஓங்கு அப்படின்றது தான் கரெக்ட். நாடு மொழியும் நமதிரு கண்கள் அப்படின்னு சொன்னவர் யாரானா பாரதியார். ஓகே, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எனும் நூல் யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? கால்டுவெல். ஓகேங்களா? இது வந்து கால்டுவெல். சூப்பர். அடுத்து பொறுத்துக்களை நம்ம பார்த்தோம். 2 1 3 4 வரும். பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். தட்டுனா கம்பு, கழினா வந்து கரும்பு, கழைனா மூங்கில், அடினா வேம்பு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்க. சருகு என்பது டேஷ், சருகு என அழைக்கப்படுவது டேஷ் ஆகும். ஓகேங்களா? அதாவது காய்ந்த தோகை. ஸோ காய்ந்து போன தோகையை தான் நான் சொல்லுவாங்க, சருகு அப்படின்னு சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட் ஆப்ஷனு. நெல்லின் இலை, நெல்லோட இலை தான் வந்து சருகுன்னு சொல்லுவாங்க ரெண்டாவது ஆப்ஷனு. காய்ந்த இலை, காய்ந்த இலை தான் சருகுன்னு சொல்லுவாங்க மூணாவது ஆப்ஷனு. தென்னை மற்றும் பனைமரத்தோட இலையை தான் சருகுன்னு சொல்லுவாங்க நான்காவது ஆப்ஷன். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இதனோட கண்டினியூ நம்ம அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே சொன்ன போல 10th புக்கை வரி வரியாக தான் எடுத்து உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். நீங்க இதை பார்த்தாலே போதும், உங்களுக்கு 10th book full cover ஆயிடுங்க, நான் ஷூரா சொல்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்னு கொடுத்துங்க. லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you guys.